முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதலமைச்சர் எப்படி செயல்பட்டார் திராவிட மாடல் நாயகர் என்பதை பார்த்து சிலிர்த்து போனோம். இப்படி ஒரு முதலமைச்சரா? இதுக்கு முன்னாடி ஒரு அம்மா இருந்தாங்க. மழை வரும், வெள்ளம் வரும், புயல் வரும், ஆனா அம்மா மட்டும் புயல் சட்டத்தை விட்டு வெளில வர மாட்டாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? எடப்பாடி, நீ எல்லாம் என்னையா பண்ண முடியும்? உன்னை பார்த்தா எப்படி இருக்குது? ஏதாவது ஒரு லீடர் மாதிரி இருக்கியா? இங்க பாடுறா மேடைய, எங்க மாவட்ட செயலாளரை பாரு, அப்படியே வெங்கல குரல் அப்படியே பேசுகிற பொழுது மாவட்ட செயலாளர் அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல பேசினார். உனக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சின்னு கூட சொல்ல தெரியலீங்க எதிர்கட்சி தலைவருக்கு. இப்போ மழை வெள்ளம் வந்துச்சுல்ல, இந்திய வானிலை ஆராய்ச்சின்னு சொல்ல தெரியல. எதிர்கட்சி தலைவர் சொன்னாரு இந்திய மாநில ஆராய்ச்சி. என்ன சொன்னாரு? இந்திய மாநில இந்திய மாநில ஆராய்ச்சி. எனக்கு முன்னால் இங்கே மணி பேசினார், தம்பி சுரேஷ் பேசினார், இஸ்லாமிய சமுதாயத்தில் நமக்கு கிடைத்த நன்முத்து தம்பி அப்துல் பேசினார். இது திமுக மேடடா. அடே அப்பா, எங்க ஊரு ஆடுதுறையில ஒரு தெருவு எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க கீத்து கொட்டா வீடு தான். காலையில எவன்கிட்டயாவது ஒரு சின்ன சண்டைனை சயின்ஸும் முடிஞ்சு தூக்கி போட்டுருவான், சீரட்டை தூக்கி போட்டுருவான், அந்த தெருவே எரிஞ்சு போயிடும். கலைஞர் ஐயா பார்த்தார், என்னடா இது, இந்த மக்களுக்கு இப்படியெல்லாம் எல்லா மக்களும் பாதிக்கிறாங்களே, பாதுகாப்பான வீடு இல்லையே. அண்ணா அழகா சொன்னார், அண்ணா அன்புதுரண்ண அறிஞர் அண்ணா மாவட்ட செயலாளர்கிட்ட காதுல சொன்னப்ப அருமையான வார்த்தை அறிஞர் அண்ணா சொன்னார். நண்பர்களே, தம்பிமார்களே, அண்ணா சொன்னார், சென்னையிலோ வீடு இல்லாத மனிதர்கள். நல்லா கேட்டுங்க இந்த வார்த்தையை. சென்னையிலோ வீடு இல்லாத மனிதர்கள், செட்டி நாட்டிலோ மனிதர்கள் இல்லாத வீடுகள். செட்டி நாட்டிலோ மனிதர்கள் இல்லாத வீடுகள் என்று அறிஞர் அண்ணா என்று எழுதினார். நண்பர்களே, அந்த அண்ணாவின் கனவை நிறைவேற்றுவதற்கு தான் இந்தியாவிலேயே நம் மக்களுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுத்த புண்ணியவான் டாக்டர் கலைஞர் என்கிற புண்ணியவான். யாராவது மறக்க முடியுமா? இன்றைக்கு தான் Modi திட்டம், Modi வீடு கட்டு திட்டம், Modi கரண்ட் கொடுக்கிறாரு, Modi Modi மண்ணெண்ணெய் கொடுக்கிறாரு, இந்த Modi அதை பண்றாரு இதை பண்றாருங்கிறான். டேய், கலைஞர் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல எல்லாம் செஞ்சுட்டாரா? நைன்டீன் சிக்ஸ்டி செவன் நான் பிறக்கல, அண்ணாவை நான் பார்க்கல. நான் அண்ணாவை பத்தி பேச சொன்னா விடிய விடிய பேசுவேன், கலைஞரையா பத்தி பேசணும்னா பேசுவேன். இதுதான் கட்சி. அண்ணா, கலைஞர், பெரியார். இன்னைக்கு திராவிட மாடல் முதல்வரை பார்த்தீங்களா?
அப்படியேங்க ஸ்லிம்மா இருக்காரு எங்க தலைவர். இன்னைக்கு பார்க்குறோம், அப்படியே ஒரு கருப்பு பேண்ட், ஒயிட் ஷர்ட், ஒரு ஷூ போட்டு அப்படி நடந்து வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு விளையாட்டு வீரனை போல் ஒலிபெருக்கிக்கு முன்னால் வந்து ஒரே வார்த்தை சொன்னார். கலைஞர் சொன்னார், உயிரோடு இருந்த பொழுது, கருணாநிதியின் கதை வேண்டுமானால் முடிந்து போகலாம், திமுகவினுடைய கதையை முடிக்க எவனும் பிறக்கவில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை என்று முதலமைச்சர் தலைமை செயற்குழு கூட்டத்தில் சொன்ன பொழுது உள்ளபடியே நண்பர்களே நாங்கள் சிலிர்த்து போனோம். ஆகவே எழுபத்தஞ்சாவது ஆண்டில் இன்றைக்கு திமுக திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறது என்று சொன்னால், இதனுடைய நூறாவது பிறந்த நாளிலும் திமுக திராவிட மாடல் ஆட்சி நம்முடைய தலைவர் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள்தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஒட்டுமொத்தமான விருப்பம். உண்டா இல்லையா? எண்ணி பாருங்கள். இந்த ஆட்சியை தொடர வேண்டும். ஏன் தொடர வேண்டும்? ஒரு தலைவனுக்குன்னா தைரியம் வேணும், ஒரு தலைவன்னா திரில் வேணும். இன்னைக்கு எங்க அன்புதரன் என்னை அழைத்து வந்தார், அறிவாலயத்திலிருந்து அவருடைய காரில் அழைத்து வந்தார். பாசத்தை பொழிந்தார். தம்பி, இரவு என் வீட்டில் உணவுன்னார். மல்லிகை பூ போன்ற இட்லி கூட்டத்தில் கத்தி கத்தி பேசுற. நான் வெற்றி கொண்டானுடைய சிசிய அரசியல் குருநாதர் கோசுமினி என்று சொன்னால் என் மேடை பேச்சுக்கு குருநாதர் மறைந்துவிட்ட அலைகடல் இயக்கத்தின் ஏ கே ஃபார்ட்டி செவன் வெற்றி கொண்டான் தான் என் மேடை பேச்சுக்கு குருநாதர். மல்லிகை பூ போன்ற இட்லினார், சாப்பிட்றேன்னு. எலும்பு நீக்கிய நாட்டு கறிகோழி போட்டு உனக்கு சோறு போடுறேன்னு இருக்காரு. இந்த கட்சிங்க இப்படி ஒரு பாசத்தோடு வளர்ந்த கட்சி. ஆனா ஏடிஎம்கே அப்படியா? ஏடிஎம்கேல பாசம் வந்துச்சா? அந்த கட்சியில எம்ஜிஆர் மறைந்த பொழுது ஜெயலலிதா சொன்னார், மோரில் விஷம் கலந்து ஜானகி அம்மையார் கொடுத்த காரணத்தினால் அவர் மறைந்தார் என்று முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஜானகி அம்மையாரை பார்த்து ஜெயலலிதா சொன்னார். ஜெயலலிதா அப்போலோவில் இணைக்கப்பட்டு மறைந்த பொழுது அந்த கட்சிக்காரன் சொன்னா, ஜெயலலிதாவுடைய மரணம் இயற்கை மரணம் அல்ல, அவர் இரும்பு கம்பியால் அடிக்கப்பட்டு ஒரு நாட்டின் முதலமைச்சர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று ஏடிஎம்கே காரன் தான் சொன்னான். ஆனா எங்க விஷ்ணு மாதிரி, எங்க அக்கா தமிழ் செல்வி மாதிரி, மணி மாதிரி இருக்கிறவங்க ஜெயலலிதா மறைந்த பொழுது சொன்னார்கள், நண்பர்களே, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை கற்றுக் கொடுத்தவர் அறிஞர் அண்ணா அல்லவா? அந்த ஜெயலலிதா மறைந்த பொழுது திமுக காரன் வாட்ஸ்அப்பில் என்ன தெரிவித்தான் தெரியுமா? அம்மா ஜெயலலிதா அவர்களே, நாங்கள் உங்களை ஆள வேண்டாம் என்று தான் சொன்னோம். அம்மா ஜெயலலிதா அவர்களே, உங்களை ஆள வேண்டாம் என்று தான் சொன்னமே ஒழிய வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை என்று சொன்னவன் திமுக காரன்டா.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவரு சொல்றாரு, எங்க துணை முதல்வரை பார்த்து டீ ஷர்ட் போட்டிருக்காரு. அவர் எந்த ஷர்ட் போட்டிருந்தாருன்னா சொன்னாரு. எங்க பகுதி செயலாளர் பேசுகிற பொழுது அருமையாக சொன்னார, ஆயிரம் விளக்கு தொகுதியில் இன்றைய முதல்வர் நின்ற பொழுது உங்கள் சின்னம் உதய சூரியன் மறந்தும் இருந்து விடாதீர்கள் தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, உங்கள் மக்கள் தொண்டர் அண்ணன் ஸ்டாலின் வருகிறார் என்று தன்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து கழகத்திற்கு உழைத்தவர் தான் இன்றைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்று எங்கே பகுதி செயலாளர் சொன்ன பொழுது உள்ளபடியே சிலிர்த்து போனோம். இந்த கட்சி திரும்பி பார்த்தா அவ்வளவு பெரிய வரலாறு. ஐயா ஐயா கலைஞர் ஐயாவை ஒரு கவிஞன் சொன்னான், அழகாக சொன்னான். ஐயா கலைஞரை பார்த்து ஒரு தலைவன் கவிஞர் கவிதை எழுதினான். நண்பர்களே, உன் முதுகில் பாய்ந்த கத்திகள் எத்தனை, உன் முதுகில் பாய்ந்த மணி அண்ணா மணி என்ன உட்காரு முடிச்சிரு. அண்ணன் தான் சபாநாயகர், எப்போ முடிக்க சொல்றாரோ அடுத்த கிழமை முடிச்சிடும். சபாநாயகர் அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. ஆ அஞ்சு நிமிஷம் டைம். நாங்களாம் இராணுவம் தான் இப்போ. அடை பாருங்க என்ன சொன்னான் தலைவரை பார்த்து, கலைஞரையா பார்த்து, உன் முதுகில் பாய்ந்த கத்திகள் எத்தனை, உன் கழுத்தில் விழுந்த மாலைகள் எத்தனை, உன் கழுத்தில் விழுந்த மாலைகள் எத்தனை என்று கலைஞர் ஐயாவை பார்த்து ஒரு கவிஞன் கேட்டான் என்று சொன்னால், இந்த கட்சிக்கு தலைவராக ஐம்பது ஆண்டு காலம் இருந்திருக்கார். ஓராண்டு ஈராண்டு அல்ல நண்பர்களே. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு எவ்வளவு கூழு முட்டையாக இருக்கிறார். எதற்காவது தகுதி இருக்கிறதா? நீ என்ன பழனிசாமியா? நீ கொள்ளைக்கார சாமி, நீ எங்கள் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கிறது என்று பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அம்மா மறைந்து நாலரை ஆண்டு காலம் நீ முதலமைச்சர். பொல்லாத ஆட்சி, அதற்கு பொள்ளாச்சியே சாட்சி. இது துப்பு கெட்ட ஆட்சி, அதற்கு தூத்துக்குடியே சாட்சி. இது கொலைகார ஆட்சி, அதற்கு கொடநாடுவே சாட்சி. இது கொள்ளைகார ஆட்சி, அதற்கு குட்கா புகழ் விஜயபாஸ்கரே சாட்சி. இது எடுபுடி ஆட்சி, அதற்கு எடப்பாடி பழனிசாமியே சாட்சி. புரிஞ்சுதா நான் பேசின தமிழ் புரிஞ்சுதா? இப்படிதான் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி செஞ்சார். ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஆட்சியில அப்படியே சக்கரம் சுத்தி வர மாதிரி சுத்தி வராங்க. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர், பகுதி செயலாளர். எந்த நேரம் பார்த்தாலும் கொரோனா வந்தது, எதிர்கட்சியா இருக்கிற பொழுது வீட்டுக்கு வீடு போனோம். ஐயா எனக்கு சாப்பாடு இல்லை, மருந்து இல்லைன்னு எதிர்கட்சியா இருக்கும் போதே மருந்து கொண்டு கொடுத்தோமா, சாப்பாடு கொடுத்தோமா? இதுதாங்க திமுக. ஐயா கலைஞர் Two thousand fifteen Chembarambakkam ஏரியா திறக்கலாமான அதிகாரி போய் சிஎம் வீட்டில் கால் வைக்கிறான். அப்புறம் இப்படி எடுத்துக்கிறான், இப்படி கால் வைக்கிறான், இப்படி எடுத்துக்கிறான். ஏன்னா அந்த அம்மா வீட்டுக்கு யாரும் போக முடியாது, தூங்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்த காரணத்தினால தண்ணி வந்து சைதாப்பேட்டை தொகுதி, தஞ்சை, சென்னை தலைநகர் அப்படியே பத்தடி இருபது அடி செத்து போயிட்டாரு என் மச்சான் முரசொலி இளங்கோ, நிர்வாக மேலாளர். ஒரு வாரத்துக்கு மேலே அவர் தங்கச்சி தான் நான் கட்டியிருக்கேன். அந்த ஆள்லாம் நாலாவது மாடி எட்டாவது தாடண்டன் நகரில் இருந்தார். எதுக்கு சொல்கிறேன், அப்போ கலைஞர் ஐயா தம்பி ஸ்டாலின் வாப்பா, அப்போ தலைவரால் நடக்க மாட்டார். சக்கர நாற்காலியிலும் மூன்று சக்கர நாற்காலியிலும் சாதித்த ஒரே தலைவன் இந்திய திருநாட்டில் கலைஞர் என்கிற ஒரு மகத்தான தலைவன் தான் இந்த நாட்டில். தம்பி ஸ்டாலின் வா, தம்பி ஜெயன் பலகன் வா, மாவட்ட தம்பி சிற்றரசு வா, அன்புதுரை வா, நுங்கைராஜு வா என்று அவர்களை அழைத்து கொண்டு, தம்பி இந்த தொகுதியில தான் அறுபத்தி ஏழுல நான் நின்ன, இந்த தொகுதி தான் என்னை முதலமைச்சர் ஆக்குச்சு. ஆகவே இந்த மக்களை ஆளும் அரசு ஜெயலலிதா அரசு தூங்கினாலும் நாம் தூங்காமல் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று உத்தரவு போட்ட மகத்தான தலைவன், மாபெரும் தலைவன் டாக்டர் கலைஞர், இன்றைய முதல்வர் அண்ணன் தளபதி, துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி. நாங்கெல்லாம் கட்சின்னா இப்படிதான், தற்கொலைப்பட மாதிரி தான், குதினா குதிச்சுருவோம். எங்களெல்லாம் இந்த அமித்ஷா, இந்த Modi, இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம், இந்த மிரட்டுறது, ஏய் எவ்வளவோ இந்த கட்சியை திரும்பி பார்த்தோன்னா எங்களெல்லாம் எண்பத்தி ஆறில் தொண்ணூற்றி ஆறில் எங்கள் மாவட்டத்தில் அரசியலை நடத்த முடியாது. கோசிமணி பின்னாடி அருவா, உருட்டுக்களி ஜீப்பு தான். இப்போ இப்போ இருக்கிற காரில் ஸ்கார்பியோ, யுனோவா, அம்பாசிடருக்கு கூட வழி கிடையாது. அப்போ என்னன்னா பழைய தாசிதார் ஜீப்பு தான் கோசிமணி. இருபது தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் கோசிமணி. அன்றைக்கு தொடங்கிய இயக்கம் ஒன்று கோசிமணியை அரசியல் செய்ய விடவில்லை. திமுக கொடியை ஏற்றினால் தகராறு, கூட்டம் பேசினால் டியூப்லைட் அடித்து நொறுக்கி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் இந்த நிலைமை நடந்தது. நண்பர்களே, எண்பத்தி ஆறிலிருந்து தொண்ணூத்தி எட்டு வரை திமுகவிற்கு மிகப்பெரிய கஷ்டகாலம். இதையும் பார்த்துட்டோம், அதை மீண்டு வந்துட்டோம். தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிச்சோம். கதை குளோசுன்னா. ஆனால் நண்பர்களே, இந்த இந்திரா காந்தி மிசாவை கொண்டு வந்த பொழுது ஒரு அமைச்சர், உள்துறை அமைச்சர் சொன்னானா, திமுக என்கிற கப்பல் கடலில் மூழ்கி கொண்டிருக்கிறது, அதனுடைய காலம் முடிய போகிறது. ஒரு மாநில கட்சி திமுக கட்சி மாநில சுயாட்சி தம்பி பூபதி பேசினார், ஸ்டேட் அட்டானமி பேசினார், அண்ணா பேசினார். அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நேரு அமர்ந்த பாராளுமன்றத்தில் முதல் பிரைம் மினிஸ்டர் பண்டித நேரு, ஆசியாவின் ஜோதி, மனிதருள் மாணிக்கம் நேரு அமர்ந்த பாராளுமன்றத்தில் குள்ளமான உருவம், ஆனால் அண்ணாந்து பார்க்க வைத்தவர் அறிஞர் அண்ணா. அறுபத்தி ரெண்டில் மாநில சுயாட்சி வேண்டும் என்று கேட்டார். தமிழ்நாடு தமிழருக்கே என்று கேட்டார். திராவிட நாடு திராவிடருக்கே என்று கேட்டவர் அறிஞர் அண்ணா அல்லவா? அதனைத் தொடர்ந்து தலைவர் கலைஞர் அவர்களும் அந்த கொள்கையை எடுத்து சென்றுதான் நண்பர்களே அவர் மாநில சுயாட்சி உரிமையை கேட்டு பெற்றுக் கொடுத்தார். எம்ஜிஆர் கொடியேற்றுகிற பொழுது சொன்னார், தேசிய கொடியை ஏற்றுகிற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், இன்றைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு முதலமைச்சராகிய நான் எம்ஜிஆர் கோட்டையில் கொடியேற்றுகிறேன் என்று சொன்னால் என் தலைவர் கலைஞர் கருணாநிதி பெற்றுக் கொடுத்த உரிமை இதுதான் ஸ்டேட் அட்டானமி, இதுதான் மாநில சுயாட்சி என்று எம்ஜிஆரே சொன்னார் என்றால், அப்பொழுது ஓம் மேத்தா சொன்னானாம், திமுக மூழ்கி கொண்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது எங்கள் வெற்றி கொண்டான் சொன்னாராம், டேய் மேத்தா, வெற்றி கொண்டான் மட்டுமல்ல, இந்திரா காந்தியே சொன்னாராம், அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு கேப்டன் யார் என்று சொன்னால் அந்த கப்பலுக்கு கலைஞர் ஐயா. அந்த கப்பலை நீர்மூழ்கி கப்பலாக மாற்றி அதனை கரை சேர்க்கிற வல்லமையும் ஆற்றலும் துணிவும் தெம்பும் திறமையும் எல்லா ஆற்றல்களும் ஒருங்கே பெற்றவர் கலைஞர் என்கிற மகான் என்று நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று என்பதில் கூட்டணி வைத்து கலைஞர் அழைத்தாரே, அந்த தலைவர் கலைஞரை நேருவின் மகள் இந்திரா காந்தி எடை போட்டு வைத்திருக்கிறார். இந்த எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு எம்மாத்திரம். கம்பராமாயணத்தை எழுதியவர் யார் என்று கேட்டால் தம்பி மகேஷ் கூட சொல்லுவான், தம்பி குகேஷ் கூட சொல்லுவான். இந்த மூதேவி இந்த முண்டம் சொன்னிச்சு கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிலார்னு. நான் கூட எங்க அண்ணன் அன்புதுரைட்ட சொன்னேன், நல்ல வேலை எடப்பாடி பழனிசாமி கம்பராமாயணத்தை சேக்கிலார்னு சொன்னு, செல்லூர் ராஜுன்னு சொல்லாம இருந்தான் ஐயா அப்படின்னு. அது போல இந்த கூழு முட்டை தான் எங்களை எதுக்குறீங்க, பேச சொன்னா பேசிட்டே இருப்பேன். ஒரு ஊர்ல ஒருத்தன் ரெண்டரை மணி நேரம் கூட்டம் பேசுறானா, முடிச்சிட்டு தம்பி விஷ்ணுகிட்ட போய் நான் பேசுனதுல எந்த இடம் பிடிச்சிருந்துச்சு, ஒரு இடம் சூப்பராக பிடிச்சிருந்துச்சுன்னு விஷ்ணு சொன்னாராம் வட்ட செயலாளர். அது எந்த இடம்னு சொல்லேன்னு கேட்டானா, இத்துடன் முடித்துக் கொள்கிறேன் என்று சொன்னியே, அந்த இடம் சூப்பராக இருந்துச்சு.
அக்கா தமிழ் செல்வி அக்காவும் சிரிக்குது. வெற்றி செல்வியா? வெற்றி செல்வி. ஆ ஆ வயலட் மேரி, ஆ வயலட் மேரி அக்கா எல்லாரும். ஆகவே இந்த கட்சிங்க எங்க கலைஞர் ஐயாவிட்ட நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களை அண்ணில ஒரு கம்பீரம் வரும். எங்க ராமலிங்கத்தனை காணும், இடம் மாறி உட்காந்துட்டாரா? என்ன வணக்கம் ராமலிங்க. எங்க கலைஞர் ஐயாட்ட வந்துட்டு இந்த வேட்டியை கட்டிட்டா, ராஜண்ண தான் வேட்டி கட்டிட்டு இருந்திருக்காரு. மெட்ராஸில் கொஞ்சம் பேண்ட்டு தான், நாங்களாம் இன்னமும் வேட்டி தான். தஞ்சை மாவட்டத்துக்கார அண்ணன். எங்கள் அண்ணன் அன்பது இதோட முடிச்சிடுறேன். எங்கள் அண்ணன் அன்பது ரவணை அழைச்சிட்டு வரும்போது விட்டுட்டேன், அதை சொல்லிடுறேன். அவர் சொன்னார், இன்றைய முதல்வருடைய ஐம்பதாவது பிறந்த தினம். ஆனால் அவர் ஒரு கூட்டம் நடத்தினதை நான் முரசொலியிலே தான் பார்த்தேன். யாருமே நடத்த முடியாம ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, இடி மின்னல் மழை தெரியுமா? விஷ்ணு தெரியுமா? இடி மின்னல் மழை. மணி தெரியுமா? அப்துல் தெரியுமா? நான் சொல்றேன், இடி மின்னல் மழைன்னா இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகன் மறைந்து விட்ட இஸ்லாமிய சமுதாயத்தில் நமக்கு கிடைத்திட்ட நன்முத்து ரஹ்மான் கான் இருக்கார் அப்துல் ரஹ்மான் கான், மறைந்து விட்ட கா சுப்பு, இந்த மூன்று பேரையும் பெயர் சொல்லி அழைத்தார்கள். இடி மின்னல் மழை என்று மூவரும் பேசினால் இப்படிப்பட்ட நிலை அந்த அரங்கத்தில், அந்த கூட்டத்தில் அங்கு ஒரு நிலை ஏற்படும் என்று பேர் வைத்தார்கள் நண்பர்களே. அது மாரி தலைவர்களை அழைத்து வந்து அலைகடல் வெற்றி கொண்டான் ஐயா கோசிமணி. அடே அப்பா, அடே ஐயா, மறைந்து விட்ட வீரபாண்டி ஆறுமுகம், கோசிமணி, மதுராந்தகம் ஆறுமுகம், அடே பேரை கேட்டு ஆளை பார்த்தீங்களா? அவரை கொண்டாந்து கூட்டம் நடத்தினார். சோழமண்டல தளபதி, காவிரிக்கரை காவலர் ஐயா கோசிமணி திராவிட மாடல் முதல்வராக இன்றைக்கு இருக்கிற அவருடைய ஐம்பதாவது பிறந்த தினத்தில் மறைந்துவிட்ட தா கிருஷ்ணன் அலைகடல் வெற்றி கொண்டானை அழைத்து வந்து நான் ஒரு பிரம்மாண்டமாக கூட்டம் நடத்தினேன் என்று சொன்னார். எங்களுக்கெல்லாம் என்ன பெருமை. நாற்பது வருஷம் இந்த கட்சிக்கு உழைச்சிட்டேன், இன்னும் மாமன்ற உறுப்பினர் கூட என்னால் ஆக முடியல. நாங்கள் அதை பற்றி கவலைப்படுறோமா? இந்த நட எப்படியும் ஆயிடலான்னு எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட விண்ணப்பம் வச்சேன். ஐயா, எங்கள் மாவட்ட செயலாளருக்கு வயசு எயிட்டி சிக்ஸு, ஆனால் ஃபார்ட்டி ஒன் மாதிரி இருப்பார். அவர் பேரு சு கல்யாண சுந்தரம். ஐயா தளபதி மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்திருக்கிறார். எயிட்டி த்ரீ வயசுல போட்டு தாக்குறார். சபையில இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கரை இழிவாக அமித்ஷா பேசிய பொழுது டெல்லி பட்டணம் மட்டுமல்ல நண்பர்களே, தமிழகத்தில் அண்ணல் அம்பேத்கருக்காக இங்கு ஒரு பிரளயத்தை உருவாக்கிய தலைவர் தளபதி என்கிற நம்முடைய கழகத்தின் தலைவர், திராவிட மாடல் முதல்வர் இதற்கு எதிர்ப்பு நடத்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அவர் அறிவித்தார். டெல்லி பட்டணத்தில் என் மாவட்ட செயலாளர் சு கல்யாண சுந்தரம் ராகுல் காந்தியே பிரமிக்கிற அளவிற்கு அண்ணல் அம்பேத்கருக்காக கண்டனம். விட்ட இடத்துக்கு வந்துடுறேன், முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் அம்மா, ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடுறேம்மா. உங்களெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த விஷ்ணு நல்ல விவரமான ஆளு. வட்ட செயலரை பாருங்க, ஆளை பாருங்க, அப்படியே ஓட்டப்பந்தய தடகள வீரர் மாதிரி உட்கார்ந்துருக்காரு. குகேஷ் பதினோரு கோடி வாங்கினாருன்னா விஷ்ணுக்கு ஒரு பன்னெண்டு கோடி கொடுக்கலாம். எங்களெல்லாம் நிற்க வச்சுவிட்டு உங்களுக்கு ஆயிரம் சேர் கொடுக்கும் போது, இது மட்டுமல்ல, இது முறை நடந்த தேர்தல் மட்டுமல்ல, இனி நடக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் அன்பு துறையும் விஷ்ணுவும் இணைந்து நடத்துகிற இந்த பகுதியில் உதய சூரியனுக்கு அதிக வாக்குகளை எதிர்த்து நிற்கிற சின்னம் டெபாசிட் இலக்கம், அதற்கு சான்றுதான், அதற்கு ஆவணம்தான் இந்த ராமபுரத்தில் நடைபெறுகிற கூட்டத்தில் லட்சக்கணக்கான தாய்மார்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள் என்பதை இங்கே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். விட்ட இடத்துக்கு வந்துடுறேன். எங்க மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டேன், ஐயா இந்த கட்சிக்கு உழைச்சிட்டேன், மூக்குக்கு கீழே மீசை முளைப்பதற்கு முன்னால் இருந்து உழைச்சிட்டேன், வெறியா உழைச்சிட்டேன், கலைஞரை லவ் பண்ணுன, பன்னெண்டு வயசுல தலைவர் கலைஞரை லவ் பண்ண, அவருடைய தந்தை முத்துவேலரை லவ் பண்ண, அஞ்சு கொத்தம்மையார இதெல்லாம் பெற்றெடுத்து கொடுத்தாரே இந்த தங்கத்தை என்று தாய் தந்தையரையும் வணங்கின. நானும் தளபதிக்கும் உழைக்கிறேன், உதயநிதிக்கும் உழைக்கிறேன். இந்த நடம் மாமன்ற உறுப்பினர் கொடுங்க, இந்த நட கண்டிப்பா கொடுத்துறேன்னு அவரும் முடிவு பண்ணிட்டார் நூறு சதவீதம். ஆனால் அறிவிப்பு வந்தது என்ன தெரியுமா? இங்கே அமர்ந்திருக்கிறீர்களே, தான் அந்த நான் கேட்கிற வார்டில் நிற்க முடியும், ஆண்கள் நிற்க முடியாது, இது பெண்கள் வார்டு என்று வந்த பொழுது அதிர்ந்து போனே. எனக்கு எப்படி இருக்கும்? இந்த கட்சிக்கு எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்கோம். என்னோட படித்தவர் இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர், கும்பகோணம் அரசு ஆடவர் கல்லூரி பிஏ இந்திய பண்பாடு இந்திய கலாச்சாரம் என்கிற பிஏ வகுப்பில் மூன்று ஆண்டுகள் நானும் கோவி நெடுஞ்செழியன் அப்பொழுது அவருக்கு பெயர் சொன்னார் அன்புதுரையும் ராஜனண்ணா. எத்தனை முறை நெல்லிக்குப்பம் போல இருந்தையும் கோவி செழியன் அங்கு படிக்கும் பொழுது கோவி நெடுஞ்செழியன், இங்கு வந்த பிறகுதான் கோவி செழியனானார். என்னோடு படித்தவர். எந்த இடத்தில் கல்வியில் நுழையக்கூடாது, சனாதானம் வர்ணாசிரமம் என்று தடுத்தார்களோ, இன்றைக்கு அந்த இடத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய கல்லூரி நண்பர் கோவி செழியன் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், அந்த இடத்துல இன்னைக்கு திமுக இருக்கிறோம். எங்க எங்க மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டேன், ஐயா பெண்கள் வார்டாயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு. அது ஏன் கவலைப்படுற, உன் பொண்டாட்டியை நிறுத்திருன்னாரு.
என் பொண்டாட்டி கேட்டா, நீ தான் பொட்டியை தூக்கிட்டு அன்புதுரை கூப்பிட்டாரு, நீ பாட்டும் புள்ளையும் குட்டிச்சோறு ஆக்குற, ராஜநிதினு என் பிள்ளையும் ஆச்சு விட்டேன், உன்னை நம்பி நான் வேற நாலு புள்ள பெற்று விட்டேன், நீ என்ன வேற அரசியலில் இறக்கி விடுறியான்னு சொல்லி சமாதானம் பண்ணி நிறுத்தியாச்சு, ஜெயிச்சாச்சு. இப்போ அடியேன் ஆடுதுறை உத்திராபதிக்கு என்ன வேலைன்னா, மாமன்ற கூட்டம் நடக்கும்போது ரெண்டு உத உதச்சு பின்னாடி என் பொண்டாட்டியை உட்கார வச்சு ஆடுதுறை உத்திராபதி டிரைவர் வேலை பார்க்குறேன் என் பொண்டாட்டிக்கு. இதுதான். கவலைப்படவில்லை நண்பர்களே, இன்றைய திராவிட மாடல் முதல்வர் தான் சட்டம் கொண்டு வந்தார். இனி பெண்களுக்கு உள்ளாட்சியில் முப்பத்தி மூணு சதவீதம் அல்ல, ஐம்பது சதவீதம் என்று அறிவித்தவர் திராவிட மாடல் முதல்வர் ஆருயிர் தளபதி துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொண்டு உங்கள் காலம் பொற்காலம். இந்த தேசத்தில் தமிழகத்தில் பிறந்த பெண்களுடைய காலம் பொற்காலம் என்பதை திராவிட மாடல் அரசு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அரசுக்கு நீங்கள் திமுகவிற்கு உதயசூரியனுக்கு என்றென்றும் துணை நிற்க வேண்டும். இந்த பகுதியினுடைய கட்ட பொம்மன் உங்களில் ஒருவராக பணியாற்றுகிற அண்ணன் அன்பு துரையை நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அறிவேன். அவருக்கு அருகில் ஒரு நண்பர் கிடைத்திருக்கிறாரே, இரட்டையர்கள் என்று சொல்லலாம், அண்ணன் நுங்கை ராஜ். ரெண்டு பேரும் எப்படிதான் ஒரு கொடியில பூத்த வண்ண மலர் மாதிரி ரெண்டு பேரை பிரிச்சே பார்க்க முடியாது. இன்னைக்கு காலையில கூட அறிவாலயத்தில் அப்படிதான் பார்த்தேன். இந்த பெருமை, இந்த சிறப்பு, இந்த பாசம் எந்த கட்சியிலையும் வராது. எல்லோருக்கும் ரோல் மாடலாக நட்பிலும் பாசத்திலும் இருக்கிற அண்ணன் அன்புதுரையை, அண்ணன் நுங்கராஜை இந்த இடத்தில் வாழ்த்தி, இது பாசகார கட்சி. அதனால்தான் அறிஞர் அண்ணா சொன்னார், அண்ணா வருவதற்கு முன்னால் அரசியலில் என்ன உறவு என்றால் தலைவன் தொண்டன் என்கிற உறவுதான். நல்லா கவனிச்சுங்க, அண்ணா அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் தலைவன் தொண்டன் உறவுதான் இருந்தது. அண்ணா அரசியலுக்கு வந்த பிறகுதான் அந்த உறவை மாற்றி அண்ணன் தம்பி என்கிற பாசத்தை அண்ணா கடிதம் மூலம், அதெல்லாம் கைத்தட்டார் பாருங்க. இதுதான் தியாக சீலர் கொள்கை குன்றம் கொள்கை கோமான் ராமலிங்கம் என்பதை இங்கே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அது அண்ணா எழுதினார், கலைஞர் உடன்பிறப்பே என்று எழுதினார். எங்கள் தலைவர் திராவிட மாடல் முதல்வர் உங்களில் ஒருவன் என்று எழுதுகிறார் என்று சொன்னார். திராவிட மாடல் முதல்வர் ஒரு தாயாக மாறியிருக்கிறார். எப்படி மாறியிருக்கிறார் முதல்வர்? துணை முதல்வர் எப்படி மாறியிருக்கிறார்? ஒரு தாய் ஆறு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தைக்கு எப்படி சமைத்த உணவுகளை எல்லாம் கொடுத்துவிட்டு தனக்கு இல்லை என்று சொன்னாலும் அந்த தாய் மகிழ்ச்சி அடைவாரோ, அதுபோல் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களின் காலம் பொற்காலம் என்பதை நிரூபிக்கிற காரணத்தினால் இன்றைக்கு தாயாக விளங்குகிற எங்கள் தாயுமானவர் திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை, துணை முதல்வர்களை வாழ்த்தி விடை பெறுகிறேன். அடியேன் ஆடுதுறை உத்திராபதி. நன்றி, வணக்கம்.